சேமங்கலம் ஊராட்சியில் விழா பேருரையாற்றி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க வருகை புரிந்துள்ள மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். தலைமையுரையாற்ற வருகை புரிந்துள்ள மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும், முன்னிலையுரை ஆற்ற வருகை புரிந்துள்ள மதிப்பிற்குரிய பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், மதிப்பிற்குரிய சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். வாழ்த்துரை வழங்க வருகை புரிந்துள்ள அனைத்து துறை அலுவலர்களையும், உள்ளாட்சி அமைப்பின் முன்னாள் இன்னாள் பிரதிநிதிகள் அனைவரையும், காவல்துறை மற்றும் பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள் அனைவரையும், பல பயனாளிகள் உங்கள் அனைவரையும், பொதுமக்கள் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, மக்களுடன் முதல்வர் முகாமில் மக்களாகிய நீங்கள் உங்களுடைய கோரிக்கை மனுக்களை கொடுத்து நலத்திட்ட உதவிகளை பயன்பெற வாழ்த்தி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்து சுருக்கமாக என்னுடைய கருத்துக்களை சொல்லி விடைபெற விரும்புகின்றேன். தமிழகத்தினுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிற மிகப்பெரிய திட்டங்களில் ஒரு மிக முக்கியமான திட்டமாக இருக்கக்கூடியது மக்களுடன் முதல்வர் என்ற திட்டம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நிறைய திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், இது போன்ற பல திட்டங்கள் இருந்தாலும் இன்னைக்கு மக்களுடன் முதல்வர் என்ற ஒரு அருமையான திட்டத்தை இன்னைக்கு மூன்றாம் முறையாக ஒவ்வொரு பகுதியிலும் இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு காலத்திலே மாவட்ட ஆட்சியரை அல்லது இந்த மாவட்ட அதிகாரிகளை நாம் சந்திக்க வேண்டும், மனு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் இருக்கிற இடத்தை தேடி பொதுமக்கள் செல்ல வேண்டும். அந்த அதிகாரி அன்றைய தினம் வேறு எங்கேயாவது முகாமுக்கு சென்றிருந்தால் அன்றைய தினம் முழுமையாக நாம் காத்திருந்து அந்த மனுவை கொடுத்து அதற்குரிய பரிகாரம் வேண்டும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட 6 மாத காலம், ஒரு ஒரு காலமாகும். ஆனால் இன்றைக்கு காலையிலே மனு கொடுத்து மாலையிலே இன்றைக்கு பரிகாரத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு மாவட்ட அலுவலர்கள், மாவட்ட ஆட்சியர் உட்பட்டு, மந்திரிகள் உட்பட்டு, மாவட்ட துறை சார்ந்த மாவட்ட அலுவலர்கள் அவ்வளவு பேரும் இங்கே வருகை தந்து மனுக்களை பெற்று அந்த மனுவிற்கு உரிய பரிகாரத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒரு அருமையான திட்டம், மக்களுடைய முதல்வர் திட்டம். இது போன்ற திட்டங்களின் மூலமாக மக்களுடைய ஏழை எளிய மக்களுடைய கோரிக்கைகளை உடனுக்குடன் நிறைவேற்றுவதற்கு அது ஒரு துணையாக இருக்கிறது, உதவியாக இருக்கிறது. எனவே இந்த ஒரு அருமையான திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, நீண்ட நெடிய நாட்களாக பல்வேறு பல்வேறு ஆண்டுகளாக உங்கள் பகுதிக்கு பேருந்து வேண்டும் என்று கேட்டிருந்தீர்கள். ஆனால் வருகிற ஜூன் மாதம் 15ஆம் தேதி அன்று கொடுங்கையூர், சேமங்கலம் மற்றும் கதிராமங்கலம், அண்ணா நகர் இந்த வழியாக ஒரு மிகப்பெரிய மினி பேருந்து இயக்குவதற்கு மாநில அரசு கையெழுத்திட்டிருக்கிறார்கள். நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஒப்புதல் தந்திருக்கிறார்கள். எனவே வருகிற ஜூன் மாதம் 15ஆம் தேதி உங்களுக்கு ஒரு அருமையான மினி பஸ் வரும். நிச்சயம் மக்கள் உங்களுக்கு பயன்படும் என்று சொல்லி இந்த வாய்ப்பை வழங்கிட்ட அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய HS Srikanth IAS அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் கட்டளையிட்டு 10 மாவட்டங்களில் பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற இன்றைய தினம் 5 ஊராட்சிகள், ஒன்று கொள்ளிடம், திருமுல்லைவாசல், ராதாநல்லூர், பெருந்தோட்டம், சேமங்கலம் உள்ளிட்ட 5 ஊராட்சிகள் வந்து இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் என்னன்னா, குறையில்லாத மக்களுக்கு எந்த ஊர்லயும் எந்த குறையும் இருக்கக்கூடாதுங்கிறது மாண்புமிகு முதலமைச்சருடைய எண்ணம். அதுவும் கிராம பகுதியில் உள்ள மக்கள் எந்த தேவையும் தேவைப்படும் அளவுக்கு இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த திட்டத்தை மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சி. அதற்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டு நமக்கு பக்கத்து மாவட்டத்தை ஒட்டி இருக்கிற திருவிடைமருதூர் 3 தடவை சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று இன்று தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற அருமை அண்ணன் முனைவர் தமிழ்நாடு முழுவதும் சென்று பட்டி தொட்டி எங்கும் அவர்கள் பேச்சால் அனைவரையும் கவர்ந்திருக்கிற அண்ணன் கோவி செழியன் அவர்களே, எனக்கு முன்னால் கடந்த முன்னாடி சொல்லணும்னாக்கா நாகப்பட்டினம் கலெக்டர் ஆபீஸ்க்கு இங்கேருந்து காலையிலேயே சென்று ஒரு அதுக்கு முன்னாடிலாம் ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி தஞ்சாவூர் போற நிலைமை இருந்துச்சு. அதை மாற்றி நாகப்பட்டினம், அதுக்கு அடுத்தது இப்ப மயிலாடுதுறை. மயிலாடுதுறை செல்ற நேரத்தை இன்னைக்கு உங்க வீட்டிலேயே வந்து கிட்டத்தட்ட 17 துறைகளுக்கு உண்டான அனைத்து துறை அதிகாரிகளையும் இங்கே வர வச்சு மனுக்களை பெறப்பட்டு உடனடியாக தீர்வு காணுவதை உடனடியாகவும், அதற்கு என்னென்ன பேப்பர் வேணும், என்னென்ன செய்யணும், எந்தெந்த எது கிடைச்சதை வாங்கி அதை சரி பண்ணி கண்டிப்பாக இந்த 303 பயனாளிகளுக்கும் அவர்கள் குறையை கண்டிப்பாக தீர்க்கப்படும் என்பதை உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த முகாமில் கலந்துக்கிட்டவங்க வந்து மனுவை கொடுத்தவங்க இப்படியே முடிஞ்சிடாது. இது வந்து மாண்புமிகு முதலமைச்சர் ஆபீஸ்க்கு எத்தனை இடத்துல நடந்துச்சு, எத்தனை பேர் குறை மனு கொடுத்துருக்காங்க, அது எந்தெந்த டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்கிறதெல்லாம் அனைத்தும் அங்க போய் சேர்ந்துரும். அங்கிருந்து நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு எத்தனை வரப்பட்டது அது கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க தான் கொடுப்பாங்க, நம்ம கொடுக்கறது இல்ல. அவங்களுக்கு எப்படிலாம் அதை தீர்வு காணப்பட்டது, எப்படி ஏன் தீர்வு காணப்படவில்லைங்கிற வரைக்கும் சொல்ற ஒரு செய்தி அங்க இருக்கு. அதனால நீங்க யாரும் மனு கொடுத்தவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கண்டிப்பாக தீர்க்க முடியும் என்பதை கண்டிப்பாக தீர்த்து அவர்களுக்கு முடிக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் அவங்க அனைவருக்கும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி வாங்கின மனுக்கள் முழுவதும் மயிலாடுதுறை மாவட்டம் எத்தனை வாங்கியிருக்கோம், தமிழ்நாடு முழுவதும் எத்தனை வாங்கியிருக்கோங்கிற வரைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் கணக்கு இருக்கு. அதுல எத்தனை முடிக்கப்பட்டிருக்கிறது, ஏன் முடிக்கப்படவில்லை, இந்த வரைக்கும் அவங்க பதில் சொல்லணும் இருக்கிற மாவட்டத்தில் உள்ளவங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு ஆட்சி இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறத நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா ஒன்று ஒன்றையும் பார்த்து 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 மக்களுடைய தேவையை அறிந்து புரிந்து தெரிந்து பார்க்கிற ஒரு முதலமைச்சர் இருக்காருன்னா அது நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சர்ங்கிறத நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இதுதான் உண்மையான விஷயம். தாய் உள்ளத்தோட மக்கள் அலையக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, தேவைக்காக ஓடிட்டு ஒடியாந்துட கூடாதுங்கிறதான் உங்க இல்லத்துக்கே வந்து ஊரையே தேடி வந்து குறைகளை கேட்கறதுக்கு ஒரு அமைச்சரையும் இதற்காகவே தனியா ஒரு அமைச்சரை உங்களுக்காக ஒதுக்கி இந்த நிகழ்ச்சியை நடத்த சொல்லி அவங்க மனுவை வாங்கி இதை கொடுக்கிற ஒரு நிகழ்ச்சியை பண்றவங்க தான் நம்ம முதலமைச்சர். அது மட்டும் இல்லாத பெண்களை முன்னிறுத்தி இன்னைக்கு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. எது சொன்னாலும் பெண்களுக்கு தான். மாண்புமிகு முதலமைச்சர் பெண்களுக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டாக்குற முதலமைச்சர், உரிமையை உண்டாக்குற முதலமைச்சர், மதிப்பை உண்டாக்குற முதலமைச்சர் யாருன்னா நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சர். அனைத்து திட்டமும் பெண்களை முன்னிறுத்தியே கொண்டு போயிட்டு இருக்காங்க.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி.